இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தனுசு ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்ப்போம். அன்பு, தைரியம், புத்தி கூர்மை இது மூன்றும் நிறைந்தது தான் வந்து தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்க மேலே செலுத்துகிற அன்பு வந்து உண்மையான அன்பாக தான் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் அன்பை விட விசுவாசம் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. அடுத்தது வந்து அறிவு அப்படின்னு பார்க்கும்போது நிறைய நூல்களை படிச்சிருப்பாங்க. அப்படின்னா நூல்களை படிச்சிருவங்க சொல்கிறத காது கொடுத்து கேட்குறது இருக்கும். அடுத்தது ஒரு புத்திசாலித்தனம், எந்த இடத்துல எப்படி பயன்படுத்திக்கணும், எப்படி நடந்துக்கணும், இது எல்லாமே பார்த்திங்கன்னா அம்போட கூர்மை மாதிரி அவ்வளோ ஷார்ப்பு உள்ளமாக அது சூழ்நிலை புரிஞ்சு அவர்களுக்கு நடந்துக்க தெரியும். என்ன ஒரே ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, இது தனுசு ராசிங்கிறது குருவோட ராசி அப்படிங்கிறதுனால அவர்கள் வந்து கூடுமான வரைக்கும் எதையும் மறைத்து பேசக்கூடாது. நம்ம வந்து உண்மையை பேசும்போது சில இடங்களில் பாதிப்பு வரும்னா அதை நிறுத்திக்கலாமே தவிர தற்பெருமைக்காக சில விஷயங்களை வந்து மாற்றி சொல்லும்போது என்ன ஆகும்னா அவங்களுக்கு அது வீழ்ச்சியை கொடுக்குது. இந்த ரகசியத்தை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா வாழ்க்கையோட ஒவ்வொரு பகுதியும் அவங்க வந்து ரொம்ப அற்புதமாக நகர்த்தி கொண்டு போகிற ரகசியம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு சமம். இப்போ தனுசு ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். தனுசு ராசி அப்படின்னாலே ராசிக்குரிய கிரகம் வந்து குரு இல்லை. ராசிக்குரிய குரு பகவான் வந்து ஏழாம் இடத்துலையும் ஏழாம் இடத்துக்குரிய புதன் வந்து ராசிலையும் இருக்கிறதுனால ஆண்டோட தொடக்கமே புதன் குரு பரிவர்த்தனையோடு தொடங்குறதுனால இது எப்படின்னா இது வந்து இரண்டு தரப்புக்கும் இடையிலே வந்து இணக்கமான உறவோட இணக்கமான நட்போட தொடங்கும் அப்படிங்கிறது தான் முதல்ல இந்த புத்தாண்டு வந்து தெரிஞ்சுக்கணும். ஏழாம் இடம்ங்கிறது முதல்ல மனைவியை குறிக்கும், அடுத்தது நண்பர்களை குறிக்கும், அடுத்தது வாடிக்கையாளர்களை குறிக்கும். இந்த மூணையும் மையப்படுத்தி பார்க்கும்போது புத்தாண்டு தொடக்கத்தில் நல்ல விதமாகவே ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்கு இடையில் ஏதாவது சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் கூட இந்த புத்தாண்டு தொடக்கத்துக்கு பிறகு ஒரு பதினைந்து இருபது நாட்களுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அது அப்படியே மாறி அதுக்கப்புறம் ஒருத்தர் மேலே ஒருத்தர் மாறி மாறி அன்பு செலுத்த ஆரம்பிச்சிருவாங்க. நாம் என்ன விஷயங்கள்லாம் சரியாக இருக்கும்னு நினச்சோமோ அதுதான் தப்புங்கிறத நாமளே உணர்ந்துப்போம். எது எதெல்லாம் தப்புன்னு நினச்சோமோ அது சரியாக இருக்கிறதையும் நம்ம உணர்ந்துப்போம். எப்படின்னா இந்த இடத்துல இரண்டு கிரகங்களோட பரிவர்த்தனை வருது. புதன் வந்து ஏழாம் அதிபதி, தனுசு ராசிக்கு வந்து அது ஒரு பாதகஸ்தான அதிபதி அப்படின்னு பார்த்தா கூட இந்த பக்கம் பார்க்கும்போது புதன் அப்படிங்கிறது வந்து குறுகிய காலம் மட்டுமே அங்கே இருக்கிறதுனால இந்த பெரிய பாதகாதிபதியை கோச்சாரத்துக்கு பெரிய அளவுக்கு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து குருவோட பார்வை ராசிக்கு மேலேயே கிடைக்கிறதுனால புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் உற்சாகத்தோடு தான் தொடங்குவாங்க. என்னதான் இருந்தாலும் ராசியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு கிரகம் இப்போதைக்கு பார்த்திங்கன்னா புதன் மட்டுமே இல்லை, அடுத்தது பார்த்திங்கன்னா சூரியன் இருக்குது. சூரியன் வந்து பாக்கிய அதிபதி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுக்கிரன் இருக்குது. சுக்கிரன் அப்படிங்கிறது ஆறுக்கும் பதினொன்றுக்கும் உரிய கிரகம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது செவ்வாய் இருக்குது. செவ்வாய் அப்படிங்கிறது ஐந்துக்கும் பன்னிரெண்டுக்கும் உரிய கிரகம். இந்த நான்கு கிரகங்களுமே தனுசு ராசியிலிருந்து தான் இந்த புத்தாண்டு தொடங்குது. தனுசு ராசிங்கிறத பார்த்துக்கும்போது தனுசு ராசிங்கிறது எப்போதுமே பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து தனுசு ராசிக்கு வரும்போது மார்கழி மாதம். மார்கழி மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு குளிர் நிறைந்த மாதம் இல்லையா? பகல் பொழுது வந்து சற்று குறைவாகவும் இரவு பொழுது சற்று அதிகமாகவும் இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும்போது அந்த தனுசு ராசியை ஒரு ஒரு கிரகமும் கிராஸ் பண்ணுறது, கடந்து செல்வதுங்கிறது கொஞ்சம் அந்த டிராஃபிக் ஜாம் ஒரு ரோட்டில் கார்னரில் திரும்பும்போது அதே ஸ்பீடு மெயின்டைன் பண்ண முடியாது இல்லையா?
அது மாதிரி பார்க்கும்போது அந்த இடத்துல ஒரு ஒரு கிரகமும் லேசான தடுமாற்றத்தை தடுமாறி தான் அடுத்த ராசிக்கு போகும். அப்படி போகிறதுனால தனுசு ராசியிலே நான்கு கிரகங்கள் இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட வெயிட்டு தானே தூக்க முடியும். நம்மளால் எவ்வளவு எடை தூக்க முடியுமோ அவ்வளோ எடையை தூக்கிட்டு போவோம். இதை தாண்டி ஒரு நாலு மடங்கு எடை இருக்கும்போது அதை கொஞ்சம் திணறி தானே போவோம். அதனால் புத்தாண்டோட தொடக்கம்ங்கிறது கொஞ்சம் ஸ்டார்டிங் ட்ரபுளோடு தான் தொடங்கும். அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது மாறிடுங்கிற எண்ணத்தோடு நீங்கள் வந்து உங்களோட பயணத்தை தொடங்கிக்கலாம். ராசியிலேயே சூரியன் இருந்து இந்த இயக்கத்தை தொடங்குது. சூரியன் அப்படின்றது பார்த்திங்கன்னா பாக்கியஸ்தானாதிபதி, ஒன்பதாம் இடத்துக்குரிய கிரகம், நட்பு வீடான ராசியிலேருந்து கிடைக்கிறதுனால என்னதான் வந்து பிரச்சனைகள் இருந்தால் கூட உங்கள் கம்பீரமும் கௌரவமும் இந்த வருடம் சரி இந்த காலகட்டத்திலையும் சரி ஒருபோதும் குறையாமல் உங்களுடைய செல்வாக்கு குறையாமல் ஒரு கூட்டிகிட்டு போயிடுவார். அடுத்தது பார்க்கும்போது செவ்வாயும் கூட இருக்கிறதுனால செவ்வாய் வந்து ஒரு பக்கம் ஐந்தாம் அதிபதி, இன்னொரு பக்கம் பன்னிரெண்டாம் அதிபதி. அப்போ பிள்ளைகள் வழியில் ஒரு செலவு வருங்கிறது உண்மை. அப்போ பிள்ளைகளுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். என்ன வாங்கி கொடுக்கலாம், இது ஒரு பக்கம். அடுத்தது ஐந்தாம் இடம்ங்கிறதுனால முன்னோர்கள் கூட இருப்பாங்க. நம்மளோட வயதில் மூத்தவர்கள், அப்பா குடும்பத்தில் பிறந்தவர்கள் அல்லது தாய் குடும்பத்தில் பிறந்த மூத்தவர்களுக்காக ஏதாவது பொருளை வாங்கி கொடுக்கறது, அவர்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் செலவு செய்கிறது, இப்படி வரலாம். இன்னொரு பக்கம் பார்க்கும்போது சகோதரர்களுக்காக ஏதாவது செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். சகோதரர்களுக்கு திருமணம் கூட நீங்களே முன்னாடி நடத்துகிற மாதிரி இருக்கலாம். இல்லது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எடுக்கிற முயற்சிகளுக்கெல்லாம் சகோதரர்கள் உங்களோட வருவாங்க. இப்படி பலவிதமான விஷயங்கள்லாம் கடந்து போகணும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆறுக்கும் பதினொன்றுக்கும் உரிய சுக்கிரனும் ராசியில் தான் இருந்து தொடங்குது. அப்போ பார்க்கும்போது ஆறு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல வேலை அப்படின்னு எடுத்துக்கலாம். இன்னொரு பக்கம் பார்க்கும்போது உங்களுக்கு தேவையான பணம் தொழில் செய்வதற்கோ வீடு கட்டுவதற்கோ இன்னும் சில காரியங்களுக்காகவோ யாரிடமாவது நீங்கள் கேட்டிருந்தால் அந்த பணம் வந்து வந்து அடைவதற்கு இந்த ஆண்டு வந்து உதவி செய்யும். ஆறாம் அதிபதியான சுக்கிரன் பதினோராம் இடத்துக்கும் உரியவர் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அப்போ ஏதாவது இதுக்கு முன்னாடி பிரச்சனைகள் வந்து நீண்ட காலமாக இழுத்துக்கிட்டு இருக்கிற பிரச்சனைகள் வந்து முடிவுக்கு வர்றதுக்கும் ஒரு வழிவகுக்கும். அப்போ புத்தாண்டு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் வந்து ஏதோ தலையில் அதிகமாக பாரத்தை சுமந்துக்கிட்டு தொடங்குற மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி ஒரு ஒரு வெயிட்டாக எடுத்து எடுத்து கீழே போடுற மாதிரி ஒரு ஒரு வெயிட்டாக குறைஞ்சிக்கிட்டே வர்றதுனால அடுத்து வரக்கூடிய அடுத்தடுத்த மாதங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல பலன் தொடர்ந்து வந்துகிட்ருக்கும். அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு. ராகு வந்து மிகுந்த தைரியத்தை உங்களுக்கு கொடுக்கறதுனால சகோதர வழியில் மிகப்பெரிய சப்போர்ட்டு கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் சில பேர் வந்து வெளிநாட்டுக்கு பயணம் மேற்கொள்ளணும் அப்படின்னு நினச்சி ரொம்ப நாளாக தள்ளி போயிருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குது. ராகுங்கிறது வெளிநாட்டை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் மட்டுமல்ல, அது மாற்று மொழி, மாற்று இனம், மாற்று இடம்.
இன்னும் சொல்லப்போனால் முன்பின் அறிமுகம் இல்லாத ஒரு அட்மாஸ்பியரை நோக்கணும். அது மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால தைரியத்தையும் குறிக்கும், தைரியத்தையும் தாண்டி பயணத்தையும் குறிக்கும். சிறு பயணம்னு மட்டுமே எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மூணு ஒம்பது பன்னெண்டு பயணங்களை குறிக்கக்கூடிய இடமாக இருந்து அதில் ராகு இருந்தாலும் அவர்களுக்கு வந்து வெளிநாட்டு பயணம் உண்டு அல்லது தூரதேச பயணம் உண்டு. நம்ம நாட்டிலே இருக்கிற இடத்த விட்டு இன்னும் பல தூரங்களுக்கு சென்று சில முயற்சிகளை மேற்கொண்டு அதன் மூலமாக லாபத்தை அடையக்கூடிய தன்மையும் உண்டுங்கிறதுனால வெளிநாடு போவதற்கான வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டில் படிக்கிறதுக்கு போனாலும் சரி, வெளிநாட்டில் வேலை தேடி போனாலும் சரி, அல்லது வெளிநாட்டில் தொழில் செய்வதற்காக போனாலும் சரி, வெளிநாட்டுக்கு சுற்றுப்பயணமாக போனாலும் சரி, ஏதாவது ஒரு வகையில் வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சி, வெளியூர் சம்பந்தப்பட்ட முயற்சி உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த பயணம் வந்து நீங்கள் எதிர்பார்த்ததை விட உங்களுக்கு லாபம் தரும் வகையிலேயே அமைஞ்சிருக்கும். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய ராகுவை அங்கே இருக்கக்கூடிய குரு வந்து ஒன்பதாம் பார்வையை பார்ப்பதனால பயணங்களால் லாபம், மாற்று இனத்தவர்களால், மாற்று மொழி பேசக்கூடியவர்களால், இல்லை நமக்கு முன்பின் அறிமுகம் இல்லாத இடத்துல நம்ம வேலைக்கு போனாலோ தொழில் செய்தாலோ அதன் மூலமாக நமக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பலன். அதுக்கடுத்து பார்க்கும்போது நான்காம் இடத்தில் சனி அமர்ந்திருக்கு. சனி பார்க்கும்போது நான்காம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சுகஸ்தானத்தில் கொஞ்சம் கை வைக்கிற மாதிரி இருக்கும். சுகஸ்தானம்னா நம்ம மகிழ்ச்சியாக இருக்கோமா கஷ்டமாக இருக்கோமோங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட வீட்டில் இருக்கிறதுக்கே நமக்கு ஒரு மாதிரி பிடிக்காது. வீடுகள் வந்து அட்மாஸ்பியர் பார்த்திங்கன்னா இதை ஏதாவது மாற்றணும்னு நினச்சிட்டு இருப்போம், ரொம்ப நாளாக மாற்ற முடியாது, ரெனோவேஷன் பண்ணணும்னு நினச்சிட்ருப்போம், அல்லது இருக்கிற வீட்டை விட்டு வேறு வீட்டுக்கு போகலாம்னு நினச்சிட்ருக்கோம்ல, அது மாதிரி சின்ன சின்ன தடங்கல்கள்லாம் ஒரு பக்கம் வந்துட்டுருக்கோம். அடுத்து நான்காம் இடத்தில் சனி இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா யாருக்காவது நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா கணக்குக்காக பணத்துக்காகவோ அவங்க கொடுக்குற சம்பளத்துக்காக தான் நம்ம வேலை பார்க்குறோம். இருந்தாலும் அதில் வந்து ஒரு நேர்மையை கடைப்பிடிக்கணும். ஏன்னா ஆட்கள் நல்ல ஆட்களில் ஏதோ சம்பளம் குறைவாக கொடுக்குறாங்கிறதுனால நம்மளுடைய திறமையை வந்து அரைகுறையாக காட்ட வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம திறமையை கட்டுப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. முழு நிறைவோடு அவங்க எவ்வளோ கொடுத்தாலும் நம்ம ஒத்துக்கிட்டோங்கிற ஒரே காரணத்தினால வேலையை பர்ஃபெக்டாக செஞ்சு கொடுத்தா இதற்கான பலன் இன்னும் சிறிது காலத்தில் காத்துக்கிட்டு இருக்குது. அதுக்காக மட்டும் சொல்கிறேன். இது ஒரு வகையில் பார்த்திங்கன்னா கடுமையான உழைப்புக்கு அது ஒரு முக்கியமான பலன் கிடைக்கும், உடனே கிடைக்காது. உங்களுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேலே உள்ளவர் வந்து உங்களுக்கு மார்க் போட்டுக்கிட்டே வருவார், உங்களை செக் பண்ணுறதா கூட இருப்பார். அதனால் வேலை விஷயங்களில் முழு நிறைவாக செய்யுங்க, மன நிறைவோடு செய்யுங்க. உங்களுக்கு யார் ஒரு வேலையை கொடுக்குறாங்களோ அவர்கள் மன நிறைவடைக்கும் செஞ்சிங்கன்னா இதுக்கு வந்து பின்னாடி பெனிஃபிட் உண்டு. இதுதான் தனுசு ராசிக்காரர்கள் இந்த வருஷம் குறிப்பாக தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அடுத்து பார்க்கும்போது ஆறாம் இடத்தில் வருடத்தோட தொடக்கத்தில் ஆறாம் இடத்தில் சந்திரன் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்துக்கு உரிய கிரகம், அதாவது ஒரு மறைவு ஸ்தானத்துக்குரிய கிரகம் இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் வர்றதுனால எப்படியும் இந்த வருஷத்தில் பார்க்கும்போது இரண்டு அல்லது மூன்று விஷயங்களில் வந்து உங்களுக்கு எதிர்பாராத லாபம் கிடைக்கும். நீங்கள் இதில் வந்து நமக்கு இதெல்லாம் கிடைக்காது, நம்மளை கையை விட்டு போயிடும் அப்படின்னு நினைக்கிறது வந்து எதிர்பார்க்குறத விட தாண்டி கூடுதலாக வருவாய் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் வேலை செய்யக்கூடிய இடங்களில் பார்த்திங்கன்னா திடீர்னு எதிர்பாராத வகையில் ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கோ, நீங்கள் எதிர்பார்த்ததை விட ஊதியம் கூடுதலாக கிடைப்பதற்கோ, அல்லது தொழில் செய்யும் இடத்துல வந்து உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கோ ஒரு வழிவகுக்கும். இன்னும் சில பேருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எதிர்பாராத வகையில் ஏதாவது ஒரு திடீர் அதிர்ஷ்டம், குருட்டு அதிர்ஷ்டம்பாங்கல்ல, அதுபோல் ஒரு அதிர்ஷ்டம் இந்த வருடத்துக்குள்ளே ஏதோ குறைந்தபட்சம் ரெண்டு தடவை கிடைக்கும். நம்ம அதுக்கப்புறம் கையில் வர்றப்போ கூட நமக்கு தெரியாது, அப்புறம் நினச்சி பார்ப்போம். நமக்கு தெரியும்ல, நல்ல விஷயங்கள் வந்து நம்மளை விட்டு போனால் தான் தெரியும், கெட்ட விஷயங்கள் நம்ம கூட இருக்கும்போது தான் தெரியுங்கிற மாதிரி அதை வந்து கொஞ்சம் பார்த்து கவனமாக அந்த மாதிரி வாய்ப்புகள் வரும்போது கவனமாக பயன்படுத்திக்கணும். அதுக்கப்புறம் இந்த வாய்ப்புகள் நமக்கு தொடர்ந்து வரும்னு நினச்சிக்கிட்டு தேவையில்லாத திட்டங்கள்லாம் உருவாக்கிக்கூடாது. கண்டிப்பாக இந்த வருடம் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் மனதை நிறைவுபடுத்துகிற அளவுக்கு வருங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிட்டால் போதும். அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது குரு வந்து ஏழாம் இடத்துல இருக்கார். வருடத்தோட ஒரு முதல் ஐந்து மாதங்கள் பார்க்கும்போது குரு வந்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய குரு அடுத்தது வந்து ஜூன் மாதம் வாக்கில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து எட்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு. ராசிநாதன் குரு எட்டாம் இடத்துக்கு வர்றதுனால, எட்டாம் இடம்ங்கிறதுனால நம்ம என்ன பண்ணுவோம், அட்டம குரு தொட்டதெல்லாம் நட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோம்ல. அப்படி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவர் அஷ்டமத்துக்கு வந்தால் கூட குரு உச்ச நிலைக்கு வர்றதுனால உங்களுடைய பணங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா முதலீடுகளாக போய் சேரும். அது வந்து நிலத்தில் போகுதா, இல்லை வந்து வேறு மாதிரியான தங்க நகைகளில் போகுதா, இல்லை சேமிப்பு பத்திரங்களில் போகுதான்னு தெரியாது. ஏதாவது ஒரு வகையில் முதலீடாக போய் சேரும். எதிர்கால திட்டம் கருதி உங்களோட குழந்தைகளை எதிர்காலத்தை கருதி கூட நீங்கள் என்ன பண்ணுவாங்க, ஏதாவது வந்து மாதம் மாதம் சில பணம் கூட கட்டிட்டு வரலாம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த டெபாசிட் விஷயங்களில் போகிறதுனால பண புழக்கம் தான் சற்று குறைவாக இருக்குமே தவிர அது உங்களுக்கு முதலீடாக கிடைக்கிறதுனால கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குரு பயிற்சிக்கு பிறகு குருவோட பார்வை உங்கள் ராசிக்கு ரெண்டாம் வீட்டுக்கு கிடைக்கிறதுனால, ரெண்டாம் இடம்ங்கிறது நேரடி தன வருவாய் இல்லையா? உங்களுக்கு வந்து என்ன தான் ஒரு பக்கம் பண நெருக்கடி இருந்தாலும் உங்களுக்கு என்னென்ன செலவுகள் வந்தாலும் செலவுக்கு தேவையான பணம் கண்டிப்பாக வந்தே தீருங்கிறதுனால அந்த எட்டாம் இடத்து குருவை பற்றி பெரிய அளவுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது எட்டாம் இடத்து குருவோட பார்வை ராசிக்கு நான்காம் இடத்துல கிடைக்கிறதுனால அதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல பலனை தான் கொடுக்கும். நாலாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது வீடு, மனை, வாகனம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்குகிறோம் இல்லையா? அடுத்தது ஏற்கனவே நாலாம் இடத்துல சனி இருக்குது. குரு வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய ஒம்போதாம் பார்வை வந்து அந்த நாலாம் இடத்துக்கு கொடுக்கறதுனால அங்கே ஏற்கனவே சனி இருக்கிறதுனால நமக்குன்னு ஒரு சொந்த வீடு வேணும், அல்லது நமக்கு இடம் இருக்குது, இதில் ஏதாவது ஒரு வீடு கட்டணும், அல்லது ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்கணும், அல்லது ஒரு நல்ல கார் வாங்கணும் இப்படிங்கிற தொடர்ச்சியாக நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கிட்டே வந்துட்டுருப்பீங்க. ஏதாவது ஒரு வகையில் வந்து அது தட்டிக்கிட்டே போயிட்டுருக்கும் இல்லையா? இதெல்லாம் கொஞ்சம் மாறி ஜூன் மாதத்துக்கு பிறகு அதற்கான முயற்சிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கைகூட ஆரம்பிக்கும். அதனால் வருடத்தோட பிற்பகுதி எல்லா ராசிகளையும் போல தான் வருடத்தோட பிற்பகுதி தனுசு ராசிக்கும் ரொம்ப நல்ல பலனை கொடுக்குற மாதிரி தான் இருக்குங்கிறதுனால கவனமாக நீங்கள் செயல்பட்டால் போதுமானது. அதுக்குள்ளே அவசரப்பட்டு வேறு எந்த முடிவையும் எடுக்க வேணாம். வேலைவாய்ப்பு ரீதியாக பார்க்கும்போது கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் யோசித்து தான் எடுக்கணும். அடுத்தது இந்த குருவோட பார்வை வந்து ஐந்தாமோட பார்வை வந்து ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கிடைக்குது. அப்போ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா குருவோட பார்வை ராசிக்கு பன்னெண்டாம் இடம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராசிக்கு ரெண்டாம் இடம். பன்னிரெண்டாம் இடம்ங்கிறது வெளிநாடு, ரெண்டாம் இடம்ங்கிறது நேரடி வருவாய். அப்போ வெளிநாடு போகிறதுக்கும் வெளிநாட்டு தொடர்பான வருவாய் உங்களுக்கு கிடைப்பதற்கும் இந்த காலகட்டம் அடுத்த குரு பயிற்சி வந்து உங்களுக்கு ரொம்ப உகந்ததாக இருக்குங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிறதுனால மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் பல்ல கடிச்சிருந்தால் ஜூன் மாதத்துலேருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல பலன்கள்லாம் தொடர்ச்சியாக மாறி மாறி வருங்கிறத அந்த நல்ல காலத்தை எதிர்நோக்கி காத்திருங்கள். ஜூன் மாதத்துக்கு பிறகு தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள்லாம் படிப்படியாக நடக்கும். இப்போ திட்டம் மட்டும் தீட்டிக்கிட்டே வாங்க, செயல்படுத்துறது மட்டும் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் பார்த்துக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது ராசிக்கு ஒன்பதாம் இடம். ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் கேது இருப்பது வந்து சற்று வந்து கொஞ்சம் நெருக்கடியான மனநிலையை தான் உருவாக்கும். எப்போதுமே பார்த்திங்கன்னா நம்ம பற்றாக்குறையோடையே பயணிக்கிற மாதிரியே இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா நமக்கு யாரும் கை கொடுத்து ஆதரவு தெரிவிக்கிறவர்கள் யாருமே இல்லையா அப்படிங்கிற ஒரு எண்ணெல்லாம் வந்து மனசுக்குள்ளே அடிக்கடி தோன்றி தோன்றி மறைஞ்சிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து பெருசாக எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் வந்து நம்மளை உணர்வதற்கும் நம்மை சுற்றி உள்ளவர்களை உணர்வதற்கும் இது ஒரு கடுமையான காலங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு இப்போது கஷ்டப்படுறது வந்து பின்னாடி எப்படியே மாறுங்கிறத நிலையை மட்டும் மனசில் வச்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை பொறுத்தவரை தனுசு ராசிக்கு ஆண்டின் பிற்பகுதி நல்ல பலனை கொடுக்கும். அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தனுசு ராசிக்காரர்கள் தங்களோட சுப பலன்களை பெருக்கிக் கொள்ளவும் கெடு பலன்களை குறைத்து கொள்ளவும் சனிக்கிழமை தோறும் ராகு கால வேளைகளில் கால பைரவரை வழிபட்டு வருவது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதுமானது. என்ன நேயர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தனுசு ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்த்தோம். மகர ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்குங்கிறத அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.